தோழி இப்போது பிரம்மலோகத்திற்கு சென்றிருக்கிறாள். உங்களால் சுயமாக இங்கிருந்து வெளியேற முடியாது. நீங்கள் புறப்பட்டு வந்த புனித காரியம் நன்கு நிறைவேறட்டும். பக்கத்தில்தான் சமுத்திரம் இருக்கிறது. அதற்கு அப்பால் நாற்புறமும் நீரால் சூழப்பட்டு லங்கேசனுடைய ராஜதானி இலங்கை இருக்கிறது. இதனுள் நுழைந்தவர்கள் யாரும் வெளியேற முடியாது. நீங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். என் தபோபலத்தால் உங்களை வெளியே கொண்டு போய் விடுகிறேன் என்றாள். வானர வீரர்கள் அனைவரும் அவ்வாறே கண்களை மூடித் திறந்தபோது மாயவனத்தை விட்டு வெளிப்பட்டு வந்திருப்பதை உணர்ந்தார்கள். தூரத்தே கடல் அலைகள் கரையில் மோதிக்கொண்டிருக்கும் இரைச்சலை கேட்டார்கள். அனைவரும் குதித்து கொண்டும் ஆடிக்கொண்டும் சமுத்திரக்கரைக்கு வந்தார்கள். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை ஒரே தண்ணீராக கண்டதும் அவர்களது ஆர்ப்பாட்டங்களும் மகிழ்ச்சி கூத்துகளும் ஓய்ந்துவிட்டன. இன்றைய நிகழ்வு இவ்வாறாக நிறைவு பெறுகிறது. நாளைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் அருணபுத்திரனின் அற்புத உதவி பகுதி ஒன்றை நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில்.